அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இன்றைய நாளுடைய சிறப்பை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. குரோதி வருடம் தை மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆங்கில வருடம் January 14, 2025. இன்று தைப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இன்று கரிநாள் வேற, கருத்தில் கொள்ளுங்க. நட்சத்திரம் இன்று காலை 11:24 வரை புனர்பூசம், பின்பு பூசம், கருத்தில் கொள்ளணும். திதி இன்று அதிகாலை 4:40 வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. யோகம் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் கேட்டை மூலம். சந்திராச நட்சத்திரம் அதாவது சந்திராச ராசி விருச்சிகம் தனுசு. நல்ல நேரம் காலை 7:30 டு 8:30, மாலை 4:30 டு 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 டு 11:30, மாலை 7:30 டு 8:30. ராகுகாலம் மதியம் 3 டு 4:30. யமகண்டம் காலை 9 டு 10:30. குளிகை மதியம் 12 டு 1:30. சூலம் வந்து இன்று வடக்கே, கருத்தில் கொள்ளுங்க. இந்த சந்திராஷ்டம் இருக்கிறதுனால இந்த விருச்சிக ராசிக்காரங்களும் தனுசு ராசிக்காரங்களும் வண்டி வாகனத்தை செல்லக்குள்ள மிகவும் கவனமாக செல்லணும். அதே போல் போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடிச்சு செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியில் போகக்குள்ள மொபைல் ஃபோனை பேசிக்கிட்டு செல்லக்கூடாது, அதை தவிர்க்கணும். வண்டி எடுக்கக்குள்ள வண்டியில் பெட்ரோல் இருக்குதா, பிரேக் பிடிக்குதா, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வண்டி எடுக்கணும். ஏன்னா சந்திராசனம் அது வேலையை செய்யும். நன்றி, வணக்கம்.